Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி சேனலில் பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவான ஒரு வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரின்னு கூட சொல்லலாம். நம்ம எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா கஷ்டங்கள் இல்லாமல் கிடையாது. எல்லாரோட லைஃப்லேயும் அவங்களவங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது, துன்பங்கள் வரதான் செய்யுது. அதிலேருந்து நம்ம மீண்டு வந்து நம்ம அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகிறது தான் எல்லாருடைய ஒரு ஹேபிட்டாக இருக்கும். அதில் சில பேர் பார்த்திங்கன்னா அப்படியே அதுலேயே முடங்கி போய் வாழ்க்கை இதுக்கப்புறம் இல்லை அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜிலலாம் போயிட்டு அவங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிற அளவுக்குலாம் வந்துடுறாங்க. அந்த மாதிரிலேருந்து நம்ம எப்படி தற்காத்து கொள்வது, அந்த விஷயத்துலேருந்து நம்ம எப்படி வெளிவந்து நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுன்றதை நம்ம இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக பார்க்க போகிறோம். இது ஒரு மோட்டிவேஷ்னல் கூட சொல்லலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் கவலைகளும் துன்பங்களும் வந்துட்டு தான் இருக்குது. அது தற்காலிகமானது தான், நிரந்தரமானது கிடையாது. அதை கையாளுற விதத்தில் தான் இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் தற்கொலை என்பது எதற்கும் தீர்வு கிடையாது. வாழ்க்கைக்கான நோக்கத்தை பற்றி நம்ம தெளிவாக அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை அடைவதற்கான வழிகளை நம்ம வந்து என்னன்றதை பார்த்து அது வழியே நம்ம போகிறப்போ வாழ்க்கை பார்த்திங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அப்படி உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்பட்டாலோ இல்லை தற்கொலை எண்ணம் உண்டானாலோ அதனை மாற்ற நம்ம ஒரு சூப்பரான ஒரு வழியை தான் நம்ம இடத்துல பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே ஒரு செகண்ட் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கஷ்டத்து மூலமாக நமக்கு என்ன ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கையே வேணான்ற மாதிரிலாம் நமக்கு தோணும். பட் அது வந்துட்டு அந்த செகண்டை ஒரு செகண்ட் கடந்துட்டோன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எண்ணங்கள் வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த செகண்டை கடந்து அடுத்த லெவலுக்கு போகிறோன்னா கண்டிப்பாக நம்ம ஒரு மேல்மையான நிலைக்கு போகிறதுக்கான வழிகளை கடவுள் கொடுப்பாரு. அது எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி நேரங்களில் உங்களுக்கு லோன்லியே ஃபீல் பண்ணுறீங்க, மன கஷ்டமாக இருக்குது, ரொம்ப வந்துட்டு அதை தாங்க முடியாத துன்பமாக இருக்குன்றதப்போ உங்களுக்காக ஒரு உதவி எண் வந்துட்டு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க, உங்களுடைய எண்ணங்களை மாற்றுவாங்க. உங்களுக்கு அடுத்த நிலைக்கு நீங்கள் போகிறதுக்கான ஒரு மோட்டிவேஷ்னல் ப்ளஸ் ஹெல்ப், ஒரு தோழன் தோழி அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் அந்த எண்ணத்துலேருந்து வெளியே கொண்டு வந்துடுவாங்க. இதை பார்த்திங்கன்னா ஸ்னேகா தன்னார்வ தொண்டு நிறுவனம்ன்ற ஒரு ட்ரஸ்ட்டு மூலமாக இதை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இதனுடைய தொலைபேசி எண் பார்த்திங்கன்னா இங்கே ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்திங்களா, இதுதான். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கான தன்னம்பிக்கையை கொடுத்து அந்த நெகட்டிவான விஷயத்துலேருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் என்ன மாதிரி பாசிட்டிவாக இருக்கணும், உங்களுடைய மனநிலையை எப்படி மாற்றிக்கணுன்றதை எல்லாமே சொல்லி கொடுப்பாங்க. இந்த sneha thondu niruvanam பார்த்திங்கன்னா இதை வந்துட்டு ஒரு சேவையாக பண்ணிகிட்ருக்காங்க.
நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்களுடைய கஷ்டங்களை சொல்ல முடியாமல், வெளியில் ஷேர் பண்ணிக்க முடியாமல், யார்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தெரியாமல் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு டிப்ரெஷன் ஆகி தற்கொலை எண்ணத்துக்கு போயிட்டு வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. அதை மாதிரி இருக்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு ஷேர் பண்ணக்கூடியது நம்மளுடைய பேரண்ட்ஸ் தான், அப்புறம் நம்மளுடைய கூட பிறந்தவர்கள். அப்படி பேரண்ட்ஸ் இல்லை, கூட பிறந்தவங்க இல்லைன்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி தொண்டு நிறுவனம் ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஒரு செகண்டை நம்ம கடந்துட்டோன்னா நம்ம வாழ்க்கை அடுத்தது ஒரு நல்ல விதமாக தான் போகும். அதை விட்டுட்டு நம்ம அந்த செகண்டுக்கு நெகட்டிவாக யோசித்து ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மளாலேயும் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம சுற்றி இருக்கிறவங்களும் அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. எல்லாருக்கும் எதுக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்கணும்? அந்த நிலையிலேருந்து ஒரு செகண்டில் வெளியில் வந்து நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வரப்போ, ஐயோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இதை நம்ம அனுபவிக்காமல் சாகணும்னு முடிவு பண்ணியிருந்தோமே அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு அப்போ பின்னாடி தோணும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லார் வாழ்க்கையிலும் இந்த வீடியோ வந்து ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். எந்த நேரத்தில் எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ இதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க இந்த நம்பரை உங்கள் மொபைலில். உங்களுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரப்போ கண்டிப்பாக இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க உங்களுடைய மனநிலையை மாற்றி உங்களை நல்ல வழியில் கொண்டு போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்குமே இது தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. Thank you, bye.